إلى جنة في أعالي سماء، إلى جنة في أعالي سماء، جمال الوجود بذكر الإله وتصفو الحياة.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் சமீயுல் அலீம். புகழனைத்தும் ஏக இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னலாருடைய சத்திய சஹாபாக்களின் மீதும், அன்னலாருடைய குடும்பத்தாரின் மீதும், இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று துவா செய்து என்னுடைய சிற்றுரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஷாஸ் அகாடமியின் சார்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரமலான் தொடர் சொற்பொழிவில் முன்மாதிரிகள் எனும் தலைப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற முன்மாதிரி suraka bin malik (rali) அன்ஹு அவர்கள். suraka bin malik (rali) அன்ஹு அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் மிகச்சிறந்த குதிரை வீரர். வழித்தடங்களை வைத்து போன நபர்களை கண்டுபிடிப்பதில் கைதேர்ந்த நபராக இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நாற்பது வயது வரை மக்காவில் வாழ்ந்தபோது அவரை தூக்கி வைத்து கொண்டாடிய இந்த சமூகம் அல் அமீன் அஸ்வாதிக் என்று குறைஷி மக்களால் பாராட்டப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று இஸ்லாத்தை இந்த மண்ணில் சொல்ல ஆரம்பித்தார்களோ, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை என்று மொழிந்தார்களோ, அந்த ஒட்டுமொத்த கூட்டமும் இவர்களுக்கு எதிராக மாறிப்போனது. யாரால் அல் அமீன் அஸ்வாதிக் என்று பாராட்டப்பட்டார்களோ அக்கூட்டம் இவர்களை இம்சித்தது. வார்த்தைகளால் இம்சித்தது, பொருளாதாரத்தை கொண்டு இம்சித்தது, என்னென்ன வழிகளெல்லாம் இருக்கிறதோ அந்த வழிகளெல்லாம் கையாண்டு இந்த கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களை சார்ந்த மக்களையும் கடுமையாக இம்சித்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சார்ந்த சஹாபாக்கள் கடுமையாக துன்புறுத்தப்பட்டார்கள், கடுமையான வேதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு என்ன தீர்வு என்று யோசிக்கும் போது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குரானில் அழகான ஒரு குரான் வசனத்தை இறக்குறான். இறைவனுடைய பூமி நெருக்கடியானது அல்ல, நீங்கள் ஹிஜ்ராவினுடைய பாதையை தேர்ந்தெடுங்கள் என்று. குரான் வசனம் இறக்கி அருளப்பட்டவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை சார்ந்த மக்களை, சஹாபாக்களை மதீனா நோக்கி ஹிஜ்ரத் செய்வதற்கு ஆணையிடுகிறார்கள். பெரும்பாலான சஹாபாக்கள், பெரும்பாலான முஸ்லிம்கள் மக்காவிலிருந்து புறப்பட்டு குறைஷியர்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் மதீனாவை நோக்கி செல்வதற்கு ஆயத்தமானார்கள். நல்ல விதத்தில் போய் சேர்ந்தார்கள். இப்பொழுது மக்காவில் எஞ்சி இருப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை சார்ந்த சில நபர்களும் மட்டுமே. இப்பொழுதும் குறைஷிகளுடைய கோபம் தீரவில்லை, அடங்கவில்லை. அவர்களுடைய ஒட்டுமொத்த கோபமும் நபிகளார் மீது திரும்புகிறது.
இத்தனை விஷயங்களுக்கும் இத்தனை சூழ்ச்சிகளுக்கும் மூல காரணமாக ஆணி வேராக இருப்பது முகமது என்று சொல்லக்கூடிய அந்த ஒற்றை நபரே. எனவே அவரை திட்டமிட்டு கொலை செய்ய வேண்டும் என்று இந்த குறைஷி கூட்டம் முடிவெடுக்கிறது. அதற்காக மிகப்பெரிய ஒரு சதி திட்டத்தையும் அந்த கூட்டம் தீட்டுகிறது. இந்த திட்டங்களை எல்லாம் அல்லாஹுடைய அனுமதியை கொண்டு அல்லாஹுடைய கிருபையினால் அறிந்து கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுதான் நாம் மதீனா செல்வதற்கான மிகச்சிறந்த நேரம் அப்படின்னு தீர்மானிச்சு தன்னுடைய தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து கொண்டு மதீனாவை நோக்கி செல்வதற்கு ஆயத்தமாகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து புறப்பட்டு கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் மக்காவினுடைய வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய சவுர் குகையில் தங்கி இருந்துவிட்டு மக்காவினுடைய நிகழ்வுகளை எல்லாம் சில ஒற்றர்கள் மூலமாக கவனித்துவிட்டு பின்பு கூபாவிற்கு சென்றுவிட்டு பின்புதான் மதீனாவை நோக்கி பிரயாணிக்கிறார்கள். இந்நிலையில் அவர்கள் மக்காவினுடைய வெளிப்புறத்தில் தங்கி இருக்கும் போது, சவுருடைய குகையில் தங்கி இருக்கும் போது குறைஷிகள் குழப்பத்துக்கு உள்ளாகின்றனர். எங்கே முகம்மதுவை காணோம் என்று எல்லா திசைகளிலும் நாலா திசைகளிலும் மக்களை நோக்கி அவர்கள் வந்து படையெடுத்து போறாங்க. எந்த இடத்துலையும் அவங்களால முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுபிடிக்க இயலல. இதனால் மிகவும் ஆத்திரமடைந்த அந்த குறைஷிகள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிருக்கு விளை வைக்கிறார்கள். முகமதுவை யார் உயிருடனோ அல்லது கொல்லப்பட்ட நிலையில் பிடித்து வருகிறார்களோ அவருக்கு நூறு சிகப்பு ஒட்டகைகள் தருவதாக அறிவிப்பு செய்யப்படுகிறது. இந்த அறிவிப்பு suraka bin malik ரலியல்லாஹு அன்ஹுடைய காதுகளை எட்டுகிறது. இதுதான் சரியான தருணம், தன்னுடைய திறமையை பயன்படுத்தி எப்படியாவது நூறு ஒட்டகைகளை பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் கிளம்புகிறார். தன்னுடைய குதிரையை எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற பாதையை நோக்கி போகிறார். அவருடைய அந்த தொழில்நுட்ப திறமையை பயன்படுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன திசையை கண்டுபிடித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்களால் கண்டும் கொள்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை நோக்கி செல்லும் போது அதை தடுப்பதற்காக தன்னுடைய அம்புகளை பயன்படுத்த துணிந்த அந்த நேரத்தில் சுராக்காவினுடைய குதிரையின் கால்கள் மண்ணுக்குள் புதைகின்றன. சுபஹானல்லாஹ். அப்பொழுது suraka bin malik ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, முகமதுவே, எனக்காக உங்கள் இறைவனிடத்தில் இறைஞ்சுங்கள், நான் இனி உங்களை பின்தொடர மாட்டேன் என்று வாக்குறுதி கொடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாவின் மூலமாக விடுவிக்கப்படுகிறார். விடுவிக்கப்பட்ட அந்த suraka bin malik ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கண்களில் மீண்டும் சிவப்பு ஒட்டகைகளுடைய ஆசை வந்து வந்து போகிறது. அதனால் தன்னுடைய சத்தியத்தை மறக்கிறார். தி மீண்டும் மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி செல்வதற்காக புறப்படுகிறார். இம்முறை அவருடைய குதிரை முன்பை விட மிக ஆழமாக மண்ணுக்குள் புதைய ஆரம்பிக்கிறது. இம்முறை அலாட் செய்து கொண்ட suraka bin malik ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமான ஒரு பயத்துடன் நபி ஸல்லல்லாஹு அவர் அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, முஹம்மதுவே, என்னை தயவு செய்து விடுவித்துக் கொடுங்கள், உங்கள் இறைவனிடத்தில் இறைஞ்சுங்கள், நிச்சயமாக சத்தியமாக இனிமேல் நான் உங்களை பின்தொடரவும் மாட்டேன், என்னுடைய அத்துணை பொருள்களையும் நான் உங்களுக்கு தந்து விடுகிறேன், இன்னும் யாரெல்லாம் உங்களை பின்தொடர்ந்து வருகிறார்களோ அவர்களையும் நான் தடுக்கக்கூடியவனாக இருப்பேன் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கெஞ்சுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இம்முறையும் அவருக்காக இறைவனிடத்தில் இறைஞ்சுகிறார். அவருடைய குதிரை விடுவிக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உன்னுடைய பொருள் எதுவும் எனக்கு தேவையில்லை, ஆனால் நீ என்னை தொடர்ந்து வரக்கூடாது, இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய நபர்களை தடுக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும் என்ற வாக்குறுதியையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள். அந்த வாக்குறுதியை suraka bin malik (rali) அவர்கள் முழுமையான முறையில் நிறைவேற்றுகிறார்கள். இந்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து suraka bin malik (rali) அவர்கள் கூறுகிறார்கள், முகமதுவே, நிச்சயமாக உங்களுடைய மார்க்கம் மேலோங்கி நிற்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த காலகட்டத்தில் உங்களுடைய அரசவையில் நீங்கள் என்னை கௌரவிக்க வேண்டும், அதற்காக நீங்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அப்பொழுதே suraka bin malik (rali) அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது இந்த மார்க்கம் எப்படிப்பட்ட ஒரு உயர்வை அடையப் போகிறது என்று சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எழுதி கொடுக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை நோக்கி செல்கிறார்கள். suraka bin malik மக்காவை அடைகிறார். இதெல்லாம் நடந்து முடிந்து நீண்ட நாட்களுக்கு பின்னால் ஹிஜ்ரி எட்டிலே மக்கா வெற்றி நடக்கிறது. மக்கா வெற்றியின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்த அத்தனை மக்களுக்கும் விடுதலை என்று அறிவிப்பு செய்கிறார்கள். அந்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக suraka bin malik (rali) வருகிறார்கள். இஸ்லாத்தை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். பின்னாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தின் போது இந்த suraka bin malik (rali) அவர்கள் அழுகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இப்பேற்பட்ட ஒரு மனிதரை நூறு சிகப்பு ஒட்டகைகளுக்காக நாம் பிடிக்க பிடித்து கொடுக்க துணிந்தோமே அப்படிங்கிற ஒரு கில்ட்டி வந்து அவருக்கு ஆகிக்கிட்டே இருக்கு. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு வாக்கையும் suraka bin malik (rali) அவர்களுக்கு கொடுத்திருந்தார்கள். அது என்ன வாக்கு என்று சொன்னால், கிஸ்ருவினுடைய கடகங்கள் வளையல்கள் உனக்கு பூட்டப்படும் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துடைய காலகட்டத்துல suraka bin malik அவங்க யோசிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாக்கு நிச்சயமாக மாறாது, ஆனால் இன்னும் நடக்கவில்லையே, எப்பொழுது நடக்கப் போகிறது என்ற ஒரு ஆர்வத்தோடு அவர்கள் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கு பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துக்கு பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் பாரசீகம் வெற்றி கொள்ளப்படுகிறது. பாரசீகத்தினுடைய பொற்குவியல்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னால் கொட்டப்படுகிறது. அதில் இருந்த அந்த குஸ்ருவினுடைய கடகங்கள் suraka bin malik (rali) அவர்களுக்கு பூட்டப்படுகிறது. அல்லாஹுடைய தூதருடைய வாக்கு மேலோங்கி நின்றது. நிச்சயமாக islam எப்பொழுதுமே மேலோங்கி நிற்கக்கூடிய மார்க்கம் என்பதற்கு இதைவிட மிகச்சிறந்த சான்று வேறு எதுவும் இல்லை. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.